ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இதழாளர் பாரதியை பற்றி பார்க்க போகிறோம். பாரதியார் வந்து ஒரு கவிஞர் அப்படின்றது எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதை தாண்டி சிறந்த இதழாளராகவும் இருந்திருக்காரு. அவர் கவிஞர் மட்டுமல்ல, சிறந்த பேச்சாளர், பாடகர், கட்டுரையாளர், கதையாசிரியர், மொழிபெயர்ப்பாளர், அரசியல் அறிஞர், ஆன்மீகவாதி, இவை அனைத்துக்கும் மேலாக இவர் சிறந்த இதழாளர். இவருடைய தொடக்க கால இதழ் பணிகள்னு பார்க்கும்போது எட்டயபுரம் சமஸ்தானத்துலேருந்து பணி கட்டுப்பாட்டிலேருந்து வெளியான போது மதுரை சேதுபதி உயர்நிலை பள்ளியில் தமிழாசிரியராக சேர்ந்தார். பின்பு அங்கிருந்து வெளியேறிய அவர் சுதேசிமித்ரன் இதழில் உதவி ஆசிரியராக பொறுப்பேற்றினார். பாரதியோட உலகளாவிய பார்வை கூர்மைப்பட இதழியல் பணியே தூண்டுகோலாக இருந்துச்சு. இதழியல் துறையில் பாரதி வந்ததுக்கு சாதாரண நிகழ்வாக இருக்கலாம், அதில் அசாதாரணமானவற்றை நிகழ்த்தி காட்டியிருக்காரு. ஆங்கிலேயருக்கு எதிரான போராட்டத்தில் ஈடுபடும் போது நிறைய புனைப்பெயர்களில் அவர் நிறைய இதழ்களில் எழுதியிருக்காரு. என்னென்ன புனைப்பெயர்கள்னு பார்த்தீங்கன்னா இலசை சுப்பிரமணியன், சாவித்ரி, சிசு பாரதி, வேதாந்தி, நித்திய தீரர், உத்தம தேசாபிமானி, ஷெல்லிதாசன், காளிதாசன், சக்திதாசன், ரிஷிகுமாரன், காசி, சரஸ்வதி, பிஞ்சு காளிதாசன், கிருஷ்ணன். கருத்துடன் காட்சியும் இடம்பெறுவது வாசகர்களை கவரும் என்று எண்ணிய பாரதி அன்றே தாம் பணியாற்றிய இதழ்களில் கருத்து படங்களையும் கேலி சித்திரங்களையும் வெளியிட்டிருக்காரு. தமிழ் இதழியல் துறையில் முதன் முதலாக கருத்து படங்களை அறிமுகம் செய்தவரும் இவரே தான். இந்தியா, விஜயா ஆகிய இரு இதழ்களிலும் கருத்து படங்களை வெளியிட்டிருக்காரு. இந்தியா இதழை சிவப்பு வண்ணத்தாளில் வெளியிட்டிருக்காரு. பாரதியார் ஆசிரியராகவும் துணை ஆசிரியராகவும் பங்காற்றிய இதழ்கள்னு பார்க்கும்போது சுதேசிமித்ரன், சக்கரவர்த்தினி, இந்தியா, சூரியோதயம், கர்மயோகி. தம் படைப்புகளை வெளியிட்ட இதழ்கள்னு பார்க்கும்போது சர்வஜனமித்ரன், கலைமகள், ஞானபானு, காமன்வீல், தேசபக்தன், கதா ரத்னாகரம். பாரதியார்கிட்ட துணை ஆசிரியர்களாக பணியாற்றியவர்கள்னு பார்க்கும்போது T P Subbaiah, Hariharar, N Nagasamy, Ramasamy, Parali Su Nellaiappar, Kanagalingam. பெண் விடுதலைக்கு பாடுபட்ட பாரதி பெண்களுக்காக சக்கரவர்த்தினி அப்படின்ற இதழை தொடங்கினார். தமிழ் இதழ்களில் தமிழ் ஆண்டு, திங்கள், நாள் இதெல்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குறிப்பிட்டிருக்காரு. தமிழ் இதழ்களில் தமிழில் தலைப்பிடுவதற்கும் இவர் தான் முன்னோடியாக இருந்திருக்காரு. தலைப்பிடுதலை மகுடமிடல் அப்படின்னு பாரதியார் சொல்லியிருக்காரு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதழாளர் பாரதியை பற்றின குறிப்புகள்.